மாறன் வீரா சீரியலில் இப்போ ஒரு அருமையான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் மட்டும் பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. மாறன்லேருந்து எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. கண்மணியால் தூக்க முடியுமா இல்லையான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லும்போது நமக்கு ராஜேஷ் குழந்தை தான் முக்கியம்னு சொல்லிட்டு மயக்கம் போட்டு கீழே விழுவுறாங்க. மருத்துவச்சி வந்து பார்க்கலான்னு சொல்லிட்டு வரப்ப கையெடுத்துடுறாங்க. இப்போதைக்கு இந்த பொண்ணால் பரிகாரம் எதுவும் செய்ய முடியாதுன்னு தான் நினைக்கிறேன்னு குருக்கள் வந்து பேசுகிறாங்க. ஆரம்பத்திலே வந்து செய்யாம விட்டுட்டா அப்படியே வந்து இது வந்து அப்படியே முடிஞ்சிடும். பாதியில் செஞ்சுட்டு விட்டுட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்புறம் தேவையில்லாத மனக்குறை தான் ஏற்படும். அதனால் பார்த்துக்கங்க, அவ்வளோதான் சொல்ல முடியும் அப்படின்னு சொன்னோன்னே கண்மணியால் செய்ய முடியாது, இந்த பரிகாரத்தை கைவிட்டுருவோம் டிராகன் பேசுகிறாங்க. ஆல்ரெடி இந்த மாதிரி தான் டாக்டர் வந்து சொல்லியிருந்தாங்க. மயக்கம் போட்டு கீழே வந்தப்போ வீக்காக இருக்காங்க, நல்லா பார்த்துக்கங்கன்னு அட்வைஸ் பண்ணியிருந்தாங்க அப்படின்னு சொல்லப்போ எல்லாரும் வந்து பார்த்துட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து நான் வந்து செய்கிறேன் இந்த பரிகாரத்தை வீரா வந்து சொல்லும்போது கடுப்பாயிட்டாங்க நம்ம வள்ளி. என்ன நினச்சிட்டு இருக்க, அவங்கவுங்க வயிற்றுக்கு அவங்கவுங்க தான் சாப்பிட்ணும். உங்கள் அக்காவுக்கு முடியலன்னா அக்கா தானே மருந்து மாத்திரைலாம் சாப்பிட்ணும், நீ சாப்பிட்றேன்னு சொல்கிற, அதெல்லாம் செட்டே ஆகாது. உங்கள் அக்காவுக்கு தான் தோசை இருக்குது. அப்படி இருக்கும்போது உங்கள் அக்கா இந்த பரிகாரம் பண்ணாதான் அம்மன் இந்த கல்யாணத்துக்கு உத்தரவு கொடுக்குறாங்களா இல்லையான்னு தெரியும். தேவையில்லாமல் நீயே வந்து பிரச்சனை மேலே பிரச்சனை பண்ணாத. நான் ஒன்றும் பிரச்சனைலாம் பண்ணலங்க. எங்கள் அக்கா வந்து வேண்டிக்கிட்டதை நிறைவேற்ற முடியலன்னா நான் செய்கிறேன். ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் அம்மா வேண்டிக்கிட்டாங்கன்னா முடியாமல் போச்சுன்னா நான் செய்கிறது இல்லையா, நான் வேண்டிக்கிட்டா முடியாமல் போச்சுன்னா எங்கள் அம்மா செய்கிறது இல்லையா, அது மாதிரி தான் எங்கள் அக்காக்கா நான் செய்கிறேன். இந்த பரிகாரம் நல்லபடியாக செஞ்சு முடிக்க முடியும்னு எனக்கு நல்லாவே தெரியும். இதுக்கு நான் ஒத்துக்கவே மாட்டேன்னு சொல்லி மல்லு கட்டுறாங்க அந்த இடத்துல வள்ளி. என்னம்மா வள்ளி, இப்போ எனக்கு ஏதாவது ஒரு வேண்டுதல் இருந்து நான் செய்ய முடியாமல் போயிடுச்சுன்னா நீ எனக்காக செய்வல்ல அப்படின்னு சொல்லி ராமச்சந்திரன் வந்து பாயிண்டாக பேசுகிறாங்க. அண்ணா நீ என்ன வேணான்னு சொல்லலாண்ணே, நான் கண்டிப்பாக வந்து என் உயிரே இருக்காதுண்ணே. இந்த கல்யாணம் மட்டும் நடந்துச்சுன்னா, இந்த பரிகாரம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நடந்தால் பிரச்சனை இல்லை. அவன் 100 வயசு வரைக்கும் நல்லா இருக்கும்னு நினச்சி நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். நீ உன் பையனை அப்படியே எங்கேயா தள்ளி விட்டுருவ போல இருக்கே. ஏய் என்னம்மா பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல ராமச்சந்திரன். இது சரிப்பட்டு வர மாதிரி தெரில அப்படின்னு சொல்லிட்டு சாமி அந்த மாதிரி பர்ஃபார்ம் பண்ணுறாங்க. பக்கத்தில் ராகவனும் கார்த்தி நிற்கிறாங்க. டேய் நான் அப்படி தான் பண்ணுவேன், என் காலில் விழுவுறா கார்த்தி, சரி விழுவுறேன், வேற என்ன பண்ணுறேன்னு சொல்லி விழுவுறாங்க. ராகவா உன் கல்யாணம் நடக்கும்னா நீ விழுகணும். டேய் நான் ஒன்னண்டா, விழுந்தாதான் குறி சொல்லுவான் இந்த சாமின்னு சொன்னோன்னே அவங்களும் வந்து விழுவுறாங்க. வள்ளி நீ விழுவ மாட்டியா? சரி சரி நீ வேற முறைக்கிறியா? இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா நான் சொல்கிறத மட்டும் கேளுங்க. இந்த கோயிலில் என்னடா சண்டை அப்படின்னு சொல்லும்போது ராகவன் வந்து பிரச்சனையெல்லாம் சொல்லிடுறாங்க. ரெண்டு பேரும் ரத்த சொந்தம் தானே, என்னடா ஏன் கோயிலில் உட்காந்து சண்டை போடுறீங்க? யார் வேணா இந்த பரிகாரம் வந்து செய்யலாம், செஞ்சாலும் நான் வந்து மனசார வந்து ஆசீர்வாதம் பண்ணுவேன்டா ராகவனையும் கண்மணியும் அப்படின்னு சொல்லும்போது, அக்கா இவனை நம்பாதக்கா, இவன் பயங்கரமாக வந்து ஃப்ராடு தனம் பண்ணிக்கிட்டு இருக்கான்னு சொல்லி கடைசி தங்கச்சி வந்து வீரா காதை வந்து கடிக்கிறாங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து பேசுகிறாங்க. சரி சரி எதுவும் பேசாத அப்படின்னு சொன்னோன்னே எல்லாரும் வந்து விழுந்து வந்து சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. லைட்டாக சிரிப்பு அடக்கிக்கிட்டு வந்து நிற்கிறாங்க அந்த இடத்துல. அல்டிமேட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம்.
சாமிக்கு வந்து கற்பூரம் காட்டினா எல்லாமே சரியாயிடும், போய் கற்பூரம் எடுத்துட்டு வா. ஏய் அத்தைக்காரிக்கு வந்து சந்தேகம் வந்துருச்சுடா, இனிமேட்டு வந்து பர்ஃபார்ம்லாம் பண்ண முடியாது, சாமி வந்து மலை ஏற போகுது. ஏய் அதுக்குள்ள மலை ஏறினா எப்படிம்மா அப்படின்னு சொல்லிட்டு கற்பூரம் எடுத்துட்டு வராங்க. நான் இந்த கல்யாணத்தை தான் ஆசீர்வாதம் பண்ணிட்டேன்ல, கற்பூரம்லாம் ஒண்ணு வேணாம், வாயத்துற. இப்போ நீ மலையேறலன்னு வச்சுக்கேன், அத்தை வந்து உண்மையிலே கற்பூரத்தை எடுத்து வாயில் வந்து போட்டாலும் போடுவா, நீ என்ன பண்ண போற, உன்னை சாமி மலை ஏறிடுச்சுங்கிற மாதிரி மயங்கி கீழே விழுவுறாங்க. ராமச்சந்திரனாலே சிரிப்பு அடக்கம் இல்லை, அப்படி ஒரு சிரிப்பு வந்து வந்துச்சு எல்லாருக்குமே அந்த இடத்துல. டேய் எந்திரா, உன் நாடகம் எல்லாருக்குமே தெரிஞ்சிச்சு, நீ குறி சொல்லும் போது எல்லாரும் சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்கடா. ஐயோ நம்மளையா யாரும், சரி இப்போ என்ன பண்ணலாம், என்னடா என்கிட்டயே உன் வேலையை காட்டுறியா, நான் உன் அத்தை ராமச்சந்திரனோட தங்கச்சி, என்கிட்டயே வந்து உன் பித்தலாட்டெல்லாம் காட்டுறியா, நீ யார் எப்பேற்பட்டவன்னு எனக்கு நல்லாவே தெரியும், மற்றவங்க கஷ்டத்தை உன்னால் தாங்க முடியாது, அதை சரி செய்யறதுக்கு எதாவது நீ செய்வேன்னு எங்களுக்கு தெரியும். ஆனால் சாமி விஷயத்துலலாம் விளையாடுற வேலையை வச்சுக்காத, என்னத்தை தெரிஞ்சிருச்சா? மாறன் கார்த்தி எல்லாரும் அந்த இடத்துல கேட்குறாங்க. சும்மானு ஓரமா நில்லுங்கடா, அவ்வளோதான். சரி பூ போட்டு பார்க்குற சடங்கு இருக்குல்ல, அதில் வந்து கேட்டு பார்ப்போம், அம்மன்ட்டே வந்து டேரெக்டாக வந்து உத்தரவு வாங்கிப்போம், இது மாதிரி வேலையெல்லாம் வச்சுக்க வேணாம் சரியா? சரி அப்படின்னு சொல்றதுக்குள்ள எல்லாரும் வந்து ஓகே சொல்லிடுறாங்க. மௌனம் சம்மதத்துக்கு அழகு, அத்தையும் வந்து ஓகே சொல்லிட்டாங்க. சட்டுப்புட்டுன்னு போங்க அப்படின்னு சொல்லும்போது பூவை வந்து மடிச்சிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து மாறனே வந்து ரெண்டு பக்கமும் மல்லிப்பூ வச்சு ஒரு சீட் எடுத்துட்டு வராங்க. நீ எடுத்துட்டு வரியா, அதான் சந்தேகமா இருக்கு. சந்தேகமா இருந்தா பிரச்சனை இல்லை, நீயே பிரிச்சு பாரு. என்ன சாமியை நம்பாம இது மாதிரி இருக்க, அப்பனா சாமி கிட்ட ரெண்டு பூவும் மல்லிகைப்பூ வச்சு கொடுத்தா அவங்க ஏமாத்துறோன்னு அர்த்தமா? சாமி சந்தேகத்துல யாரும் ஏமாத்துவாங்களா அப்படின்னு சொல்லி குருக்களும் அந்த இடத்துல பேசணுன்னே சரி நான் ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. குருக்கள் பிரிச்சு பார்க்குறாங்க, மல்லிகைப்பூ தான் வந்திருக்கு, பரிகாரத்தை வீராவே வெற்றிகரமாக செய்யலாங்கிற மாதிரி சொன்னோன்னே அவங்க வந்து செய்யலான் இருக்காங்க. ஒரு பக்கம் வந்து பட்டத்தின் உச்சத்துல இருக்காங்க நம்ம வள்ளி. இவ செஞ்சிருவாளோ, இன்னும் 1.75 மணி நேரத்துல இருக்கு. 1.75 மணி நேரத்துல ஒரு நிமிஷத்துக்கு ஒரு குடம் வச்சா கூட பத்தாது, டைமிங் வந்து தப்பா இருக்குமேன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து ராகவன்லேருந்து எல்லாரும் வந்து யோசிக்கிறாங்க. எப்படி இருந்தாலும் இவ ஃபர்ஸ்ட் குடத்தை எந்த ஸ்பீட்ல வந்து கொண்டு போறாளோ அதுக்கடுத்த ஸ்பீடு வந்து கண்டிப்பா டவுன் ஆகும். இப்போ என்ன பண்ண போறோங்கிற மாதிரி பட்டத்தின் உச்சத்துல இருக்காங்க நம்ம ராகவன்லேருந்து எல்லாரும். டே கல்யாண மாப்பிள்ள, பொண்ணுக்காக நீ என்ன வேணாலும் செய்வேன்னு தெரியும், ஆனால் நம்ம குடும்பத்தையே விட்டு கொடுப்பேன்னு தெரியாம போச்சுன்னு சொல்லி மாறன் வந்து செமையா இருந்து ராகவன் வந்து கலாய்க்கிற மாதிரி காட்டியிருந்தாங்க. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் இருந்துச்சுன்னா. ஒரு பக்கம் குடத்தை வந்து எடுக்கிறதுக்காக வேக வேகமாக தண்ணியில் வந்து இறங்கி அப்படியே எடுத்துட்டு அப்படியே ஒன்று ஒன்றா குடம் வந்து அம்மன் மேலே வந்து ஊத்துறாங்க. இந்த மாதிரி பண்ணிக்கிட்டே இருக்காங்க. நான் என்றேன் அத்தை அப்படின்னு சொல்றாங்க. ஒன்று வேணாண்டா, நீ ஆரம்பத்துலேருந்து செஞ்ச பித்தலாட்டெல்லாம் போதும், 10 குடம் எடுத்துட்டு 108 குடம்னு சொல்லிடுவேன். அத்தை அப்படியெல்லாம் சொல்லுவேன் அத்தை, என்ன ஒரு 25 குடம் தான் ஏமாத்துவேன். டேய் தெரியும்டா உன்னை பத்தி அப்படின்னு சொல்லும்போது 25 குடம் கிட்ட வந்து எடுத்திருந்தாங்க அந்த இடத்துல நம்ம வீரா அப்பன்னு பார்த்து, டேய் என்னடா நினச்சிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி ராகவன் அவங்க டீம்லாம் வந்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்படியே வந்து போயிட்டு இருந்துச்சுன்னு வச்சுக்கேன், கண்டிப்பா இவங்களால நிறைவேற்ற முடியாது 108 குடத்தை. அத்தையோட கவுண்டிங்கை வந்து நம்ம ஏதாவது பண்ணி சண்டை போட்டாவது மறக்கடிக்கணும். 36 32 அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. என்னது 36 32 அப்படியெல்லாம் அவ்வளோலாம் வர மாதிரி இல்லையே, 22 தானே இருக்கு. அத்தை நான் கணக்குல சிங்கம், அப்படி இருக்கும்போது என்கிட்டயே வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருக்கியா, யாரு நீ, 36 என்ன அப்படின்னு சொல்றாங்க. 36 கன்ஃபார்மாடா அப்படின்னு சொல்றாங்க. ராகவனும் கார்த்தியும் சேர்ந்து வந்து ஆமான் சாமி சொல்லிடுறாங்க. ராகவா நான் ஒன்னு நம்புறேன், சரி 36ங்கிற மாதிரி அந்த இடத்துல என்றாங்க. திருப்பி கொஞ்ச நேரம் ஆச்சு.
ஏய் 52 54ஆடா? ஏய் 48 தான், பரவாயில்ல. அத்தையே வந்து கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு. இப்போ 44 தான் வந்திருக்கு, 48ன்னு சொல்லிட்டாங்க. 4 கூட லாபம். இப்படியே வந்து சேர்ந்துக்கிட்டே இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, ஈஸியாக வந்து 108 கூட வந்துருவோம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. என்னது 42 44ஆ ஒன்றும் புரியலையே. ஆனால் கண்டிப்பாக வந்து ராகவன் வந்து பித்தலாட்ட வேலை பண்ணுறான்னு மட்டும் தெள்ள தெளிவாக வந்து தெரிஞ்சிச்சு. ராகவா நீ அந்த பக்கம் சேர்ந்துட்டியாங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. ஒரு பக்கம் வீராவால் குடத்தை வந்து தூக்கவே முடியல, அப்படியே மயக்கம் போட்டு கீழே விழுவுற மாதிரி தள்ளாட ஆரம்பிச்சிட்டாங்க. இது எல்லாத்தையும் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க நம்ம ராமச்சந்திரன். வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன மாதிரி சுவாரஸ்யமாக வந்து கொண்டு போகிறாங்கன்னு.